ஓம் சக்தி முத்தாரம்மன் துணை. அதாவது இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பதிவு. இதை வந்து மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. ஏன்னா உங்களுடைய ஒவ்வொரு பிள்ளைங்களோட உயிரை காப்பாற்றுறதுக்கான காளி மந்திரத்தை பற்றி தான் நான் சொல்ல வந்திருக்கிறேன். என்னெல்லாம் உலகத்தில் நடக்குது, ஒரு களி உலகத்தில் நம்ம வந்து இருக்கிறோம். முந்திலாம் வந்து பக்கத்து வீட்டு பிள்ளைங்களோட நாங்களாம் எங்களுடைய காலத்தில் வந்து சோறு பொங்கிலாம் நாங்கள் விளாண்டுருக்கோம். இப்போ ஆனால் யாரையுமே நம்ப முடியல. ஒரு ஸ்கூல் மிஸ்ஸை கூட நம்ப முடியல. ஏன்னா அந்த டீச்சர்ஸ்க்குள்ளே இப்போ தப்பு பண்ணுறாங்க. முந்திலாம் வந்து ஸ்டூடெண்ட்டு தப்பு பண்ணணும் அப்படின்னா அதை டீச்சர்ஸ் வந்து கண்டிப்பாங்க. ஆனால் இப்போ வந்து ஸ்டூடெண்ட்டையே நம்பி ஒரு ஸ்கூல்லேயே நம்ம கொண்டு போய் பிள்ளைங்கள விட முடியல. ஒரு ஹாஸ்டலாக இருக்கட்டும், பிள்ளைங்கள விட முடியல. இப்போ வந்து நிர்வாகமே வந்து பல தப்புகள் நடந்துகிட்ருக்கு. அதில் நம்மளுடைய பிள்ளைங்களை வந்து நம்ம உயிரை இழந்துக்கிட்டு இருக்கோம். அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து போட்டிருக்கேன். ஒரு காளி மந்திரம் தான். இந்த மந்திரத்தை வந்து உங்கள் பிள்ளைங்களுக்கு இப்போ வளர்ந்துக்கிட்டு இருப்பாங்களா அந்த பிள்ளைங்களுக்கும் சொல்லி கொடுங்க. அதை விட ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே இருப்பாங்களா, இப்போ பிறந்திருப்பாங்க, ரீசெண்டாக பிறந்து 1 வயசு 2 வயசுலாம் இருப்பாங்களா, 3 வயசு பிள்ளைங்க, அந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு இப்போவுமே நீங்கள் கற்றுக் கொடுங்க இந்த மந்திரத்தை வந்து. ஏன்னா ஸ்கூலுக்குன்னு போகும்போல தான் நம்ம பிள்ளைங்க ஒழுக்கமாக இருந்தால் கூட அடுத்த பிள்ளைங்களை பார்த்தே இப்போ நம்ம பிள்ளைங்க கெட்டு போயிடுறாங்க. அப்படி கெடாமல் இருக்கிறதுக்கும் அவங்களுடைய அறிவு வந்து ஒரு மற்ற வழிகளுக்கு செதறி விடாமல் இருக்கிறதுக்கும் தான் இந்த மந்திரத்தை நான் சொல்லியிருக்கிறேன். தயவு செய்து சொல்கிறேன், உங்கள் பிள்ளைங்களை எப்பேற்பட்ட சூழ்நிலையிலிருந்தும் என் அம்மாவாகிய காளி வந்து கண்டிப்பாக காப்பாற்ற போவாங்க. அவங்களுக்கு ஒரு 3 பேர் சுற்றி இருந்து ஒரு பிள்ளைய வந்து ஒரு சூழ்ச்சி பண்ணி அதில் கெடுக்கிறாங்க அப்படின்னா அந்த தூக்கிட்டு போகிறாங்கல்ல அவங்கள ஒரு ஆளாகவே காளி வந்து கண்டிப்பாக அவதாரம் எடுத்து உங்கள் பிள்ளைங்களை காப்பாற்றி உங்கள் வீட்டுக்கு கண்டிப்பாக கூட்டு வருவாங்க. இது வந்து மிக மிக முக்கியமான பதிவு. இந்த மந்திரத்துக்கான பலன் என்னன்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. அனைத்து எதிர்மறை சக்திகளிலிருந்தும் நான் பாதுகாப்பேன் அப்படிங்கிறத காளி உறுதி கொடுத்துருக்குறாங்க. ஆற்றல்களிலிருந்தும் நான் பாதுகாப்பேன். எதிர்மறை சக்திங்கிறப்ப ஆவி, பேய் இந்த மாதிரி. ஆற்றலுங்கிறப்ப நம்மளை மாதிரி மனுஷங்க, அப்புறம் வந்துட்டு எதிர்மறையான கிரக தோஷங்கள்ல இருந்தும் பாதுகாப்பேன் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த இது. அது என்ன மந்திரம்னா ஓம் கிரீம் காளி அப்படிங்கிற மந்திரம். ஒரு நாளைக்கு காலையில் ஒரு 5 தடவை, சாயங்காலம் ஒரு 5 தடவையாச்சும் உங்கள் பிள்ளைங்களுக்கு இதை சொல்ல வைங்க, டெய்லி சொல்ல வைங்க. இக்கு அப்படிங்கிறது முழு அறிவு, ரீ அப்படிங்கிறது மங்களத்தை குறிக்கிறது, இம்முங்கிறது சுதந்திரம் தருகிறாள். சுதந்திரம்னா தப்பான வழி சுதந்திரம் இல்லை, கரெக்டான வழியில் அம்மா வந்து நம்மளை வந்து வழி நடத்துவாங்க. நம்ம பிள்ளைங்களுக்கு எப்போவும் பாதுகாப்பவும் உறுதுணையாகவும் இருப்பாங்க.